அவர் ஆசைப்பட்டதுக்கு இணங்க மஸ்ஜித் சேவை குழுவை இங்கே ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் பொழுதும் அவருடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நாம் அறிந்தோம். ஆரம்பித்த பிறகு இந்த மொஹல்லாவாசிகளுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவதில்லை, இன்று வரை தொடர்ந்து அந்த உணவுப் பொருட்கள் வழங்கி வருகிறார். முக்கியமான விஷயம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உணவுப் பொருள் கொடுக்கும் பொழுது அதுக்குண்டான தொகையை அந்த மொஹல்லாவிலே வசூல் செய்து கொடுப்பது அது சிறந்ததான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் உணவுப் பொருட்கள் கொடுக்கும் நிலையில் உள்ள இந்த பள்ளிவாசல் தங்கள் மொஹல்லாவிலேயே நன்மந்திரத்தை வாங்கி கொடுப்பது மிகச் சிறந்ததான ஒரு முன் உதாரணம். அதே போல பள்ளியின் இமாம் பல வருடங்களாக இங்கே பணிபுரிந்து வருவது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் கூட அவர் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறதுனால எல்லாரும் வந்து அவரை பார்த்து அவர் இந்த மாதிரி இருக்காருங்கிற வருத்தத்தோட அவருக்கு சென்று பார்த்து துவா செய்த உள்ளங்கள் இருக்கிறது. அவர் பல காலமாக இங்கே தன் குடும்பத்துடன் உழைத்துக் கொண்டு இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவருடைய மகன்களும் இதில் பங்கு கொண்டு இந்த மொஹல்லாவுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செயல்பட்டு வருகிறார். இதெல்லாம் சொல்லக்கு காரணம் என்னன்னா, இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் நிர்வாகிகள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே மொஹல்லாவாசிகள் கண்டிப்பாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். தனி நபர் மூலியமா ஒரு விஷயம் நடக்காது. இப்போ மெஸ்கை பற்றி சொன்னார், குபேர் பாய்ங்கிற ஒரு தனி நபர்னால இது நடத்தக்கூடிய சாத்தியம் அல்ல. எல்லாரும் ஒன்று சேர்ந்து டீம் ஒர்க் பண்ணாதான் இது சாத்தியம். அதுக்கு உதாரணம் தான் நாம இசைக்குழு சார்பாக பெரியவள்ளி வாசல்லேருந்து, சொஹைப் பாய் இருந்து, பிஎன் ரோட்லேருந்து சிராஜ் பாய், பிலால் பள்ளியிலேருந்து ஹக்கீம், நம்ம கேசி ஜாகிர் பாய், அதுவும் மற்ற பள்ளியிலேருந்து எல்லாம் வந்திருக்கோம். அப்புறம் பிளட்டு குரூப் ஜாகிர் பாய், யூனிஸ் பாய், டூம்லைட் சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்க. காரணம் இந்த நன்மையான விஷயங்களை பங்கு கொள்ளுங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நாம் செயல்படுறோம். அதே மாதிரி இந்த பள்ளியின் முகலால் இருக்கிற நிர்வாகத்தில் இருந்தாலும் சரி, நிர்வாகத்தில் இல்லாமல் பள்ளிக்கு வந்து சென்றாலும் அவரும் எல்லாரும் இந்த நிர்வாகத்தை துவா செய்வோம். மேலும் இந்த மாதிரி விஷயங்கள் மஸ்ஜிதே எம்எஸ்கே எடுத்து நடத்தக்கூடிய முக்கிய நோக்கமே அனைத்து மக்களுக்குண்டான சேவை என்ற அடிப்படையில் தொடர்ந்து நாங்கள் கண் சிகிச்சை முகாமும் தொடர்ந்து பல சேவைகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். பொதுவாக மருத்துவ சேவை இருந்தாலும் கூட மருத்துவ காப்பீட்டு அரசு காப்பீடு திட்டத்தின் வழியாக வழிகாட்டுதல்களும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். குமர்களுக்கு திருமணம் என்றால் அதற்குண்டான ஒரு செலவை ஏற்று செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி செய்யக்கூடிய சேவைகள்ல முன்னாள் பள்ளி தலைவர் கேசி ஜாகிர் பாய் அவர்களை நாம் பாராட்ட வேண்டிய ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வாழ்ந்து வளர்ந்தது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் தன் மகனை டாக்டர் ஆக்கணுங்கிற ஒரே எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு படிப்பு இல்லாத டாக்டர் வகைரா இல்லாத பிஸ்னஸ்மேனும் பிஸ்னஸ்மேனாக வந்துடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ப்ரொஃபஷனலில் வரணுன்னாக்கா ஒரு எய்ம் வச்சு தான் வர முடியும். அவங்க அதை ஜெயிக்கணுங்கிறது ரொம்ப சிரமம். அதில் நம்ம கேசி ஜாக்கிர் பாய் தொடர்ந்து முயற்சி பண்ணி தன்னுடைய பையனை டாக்டர் ஆக்கி தனக்கு வரக்கூடிய மருமகள் கூட டாக்டராக வரணுங்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் கரூரில் டாக்டராக இருந்தவங்களையும் மருமகளாக ஏற்று அதன் பிறகு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியே தீரணுங்கிற அந்த உறுதியுடன் ஹாஸ்பிட்டல் கேசி ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டி முடித்த பிறகு தன்னை சமுதாய பணிக்கு அப்படியே ஒப்படைத்து விடுமாறு ஒவ்வொரு சேவைக்குழு நிகழ்வுகளிலும் தன்னுடைய கேம்ப் மூலம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு தன் சேவையில் ஈடுபடுகிறார் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நேரம் நாம் அவர்களுக்காகவும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இப்போ நம்மிடையே வந்து முகமது ரஃபி பொதுவாக எல்லாத்துக்கும் பரிச்சயமானவர் தான், ஆரம்பத்திலிருந்தே தெரியும். காதர்பேட்டை பள்ளிவாசல் ஜின்னாபாய் அப்படின்னாக்கா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் தெரியாத நபர்கள் இல்லை. ஏன் குறிப்பிட்டு அவருடைய அப்பா பேரை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவர் எல்லாத்துக்கிட்டும் பழகிறதுக்கு இனிமையானவர், எல்லா முகமத்தா பழகக்கூடிய நபர் தான். பூர்வீக ஜமாத் காதர்பேட்டை அப்படின்னு சொன்னாலேயே சிக்கந்தர் பாய், ஜின்னாபாய், அக்பர் பாய்ன்னு தான் சொல்லுவாங்க. அந்த வரிசையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான் முகமது ரஃபி. நமக்கு மாவட்ட ஐக்கிய ஜமாத் மூலமாக அறிமுகமாகி அது தன் பொறுப்பு தலைமை ஏற்று இங்கு இருக்கின்ற பள்ளிகளெல்லாம் ஒருங்கிணைத்து பள்ளிகளில் வரக்கூடிய சிறு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தேவையாக இருந்தாலும் சரி, கபர்ஸ்தானுடைய வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லாமல் கூடி நல்ல விதமாக செயல்படுகிறாருங்கிறது நாம் எல்லாரும் அறிந்த விஷயம். குறிப்பாக இதில் பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் அரவணைத்து செல்லக்கூடிய அந்த பாங்கு தான் ரொம்ப முக்கியம். இப்போ எங்கள் சேவைக்குழு எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னா அல்லாவின் மாபெரும் கிருபை. எல்லாருமே அல்லாவுக்காக செய்கிறவங்க நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து பயணிக்கிறோம். அந்த ஒற்றுமையினுடைய வெளிப்பாடு தான் இந்த வெற்றி. அதே மாதிரி தான் வருங்காலமும் சரி, இப்போ இருக்கிற காலகட்டத்திலையும் இவருடைய தலைமையில் இருக்கிற டீம், அது செயலாளராக இருக்கட்டும், பொருளாளராக இருக்கட்டும், அனைத்து பள்ளி நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து திருப்பூர் ஒரு முன்னுதாரணமாக தேவைப்படக்கூடிய பல விஷயங்களை நம்ம செய்து கொள்ள வேண்டியது கட்டாய கடமையாக இருப்பதனால் அரவணைத்து செல்லக்கூடிய ரஃபிபாய் டீமை நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்காக துவா செய்யுங்கள்.